அவர் சூப்பர் ஸ்டார் வந்து பேசுகிறாரு அவர் என்கிட்ட ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஃபோன் பண்ணி நம்ம பண்ணதெல்லாம் நான் சொல்ல போகிறேன் அப்படின்னாரு நம்ம பண்ணதெல்லாம் நீ நான் நீங்கள் எப்படி இங்கேருந்து மார்னிங் இந்த பெல் பாட்டம் போட்டுவிட்டு தொப்புளுக்கு மேலே பெல்ட்டு போட்டு கட்டிட்டு நல்ல க்ராப் போட்டுட்டு அதில் கையில் பட்டையாக ஒரு வாட்சு வந்து போட்டுவிட்டு பண்ணிவிட்டு ஒரு அரபா சொல்லவா சொல்லிவிடவா மகேந்திரனும் நீங்களும் நானும் உட்காந்து குடித்தோம் அது ஏ ஸ்டுடியோவில் வந்து சொல்கிறாரு அவர் சொல்கிறாரு என்கிட்ட சொல்கிறாரு குடித்தோம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு ஆ அப்புறம் இல்லை நீங்கள் அவர் அரை பாட்டில் பீரை குடிச்சிட்டு ஆட் ஆட்டாக இருக்கு பாருங்க அப்படின்னா அதை சொல்ல போகிறேன் நீங்கள் என்ன வேணாலும் சொல்லிக்கோங்க அதை பற்றி எனக்கு கவலை இல்லை நன்றி நன்றி பிஜேபியில் வந்து நம்ம ஜானிய கம்போசிங் நான் அங்கே ஷூட் பண்ணிட்டு இருந்தேன் அங்கேயே தங்கியிருந்தேன் இவரும் மகேந்திர சார் வந்தாங்க இது பண்ணிவிட்டு ஈவினிங் நைட்டு நானும் மகேந்திர சார் வந்து சார் ட்ரிங்ஸ் எடுத்தோம் இவர்கிட்ட கேட்டோம் சுவாமி சார் சார் என்ன ம் பேரு ஆஃப் பாட்டில் பீர் அடிச்சுட்டு ஒரு போட்ட ஆட்டம் இருக்க ஐயோ ஐயோ மூணு மணி நைட் வரைக்கும் மகேந்திரன் அப்போ சொல்றாரு ராஜா இந்த சாங் இது பாருங்க சார் அப்படின்னு சொல்லி ஊரில் கிசு கிசு எல்லாம் கேட்குறாரு மெயினாக ஹீரோயின்ஸுங்க பத்தி அண்ணா பெரிய லவ் பெரிய லவ் அதுதான் இந்த பாட்டு எல்லாம் சொல்லுங்க சார் அப்படி இருந்தவர் இன்னும் நிறைய இருக்கு இன்னொரு வாட்டி நான் வச்சுக்கிறேன் சமய சந்தர்ப்பத்தில் இல்லாததெல்லாம் அடிச்சு விட்டுருப்பார் எப்படி